hemant soren ஒரு ஆதிவாசி, அவங்க அப்பா சிபு சோரன், எல்லாம் பிஜேபி எதிர்ப்பாளர்கள். பிஜேபி ஆதரித்தால் இடியும் போகாது, ஐடியும் போகாது. பிஜேபி எதிர்த்தால் நீங்கள் எல்லா வழக்கும் போகும். வெறும் ரெண்டு கோடியில் தொழில் ஆரம்பித்த அதானி அப்புறம் இருநூறு கோடியாக மாறுது, ரெண்டாயிரம் கோடியாக மாறுது. இன்றைக்கி உலக பணக்காரர்கள் முதல் பட்டியலில் இருக்க பதினஞ்சு லட்சம் கோடி. அங்கெல்லாம் ஏன் இடி போக மாட்டேங்குது? இருபத்தஞ்சு லட்ச ரூபா வரி கட்டுறான், எழுபத்தஞ்சு லட்ச ரூபா வரி ஏய்ப்பு. ஒரு நாள் எவ்வளோ கண்டெய்னர் இறங்குது? ஆயிரம் ரெண்டாயிரம் கண்டெய்னர் இறங்குது.
சென்னை ஹார்பரில்.
சென்னை ஹார்பர் தான் சொல்கிறேன். ஏன் இடியில் அங்கே போகிறது இல்லை? ஏன்? அவன் மார்வாடி, அவன் அமித்ஷாவுக்கு வேண்டியது. ஆதிவாசிக்கு ஒரு சட்டம், அமித்ஷாவுக்கு ஒரு சட்டம், சவுகார்பேட் மார்வாடிக்கு ஒரு சட்டம். ஜார்க்கண்டில் கண்டிப்பாக பிஜேபி எதிர்ப்பு மனநிலை அந்த மக்களுக்கு பூரா வந்துருச்சு. அதனால hemant soren ஒன்றும் பண்ண முடியாது.
அப்போ இடி வந்து ஜாதி சொல்லி திட்டுற ஆட்கள்லாம் இருக்காங்க.
ஆமாம், நிறைய இருக்கா, மேல் ஜாதி ஆள் இருக்கான்ல. இந்த முறை மோடி ஜெயிச்சா ஜனநாயகம் என்பது குழி தோண்டி புதைக்கப்படும். thanthi tv ashokha varshini R S S உடைய ஆளு.
இல்லை, நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு நெறியாளரை வந்து இது மாதிரி நீங்கள் அடையாளப்படுத்தலாமா, இவங்க இந்த பேக்ரவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு?
ஆ வேற என்ன நீங்க பாண்டாவை என்ன சொல்லுவீங்க? கம்யூனிஸ்ட் சொல்லிடலாமா? அக்மார்க் சங்கிகளை நீங்க டிவியில பிரைம் டைம்ல உட்கார வைக்கிறது யாரு? ashokha varshini தான் உட்கார வைக்கிறது. தந்தி வந்து சக்கிலியும் பள்ளம் பறையும்.
இல்லை, அவரை கல்வி தந்தை, வாரி வழங்கும் வள்ளல் அப்படின்லாம் சொல்லி குறிப்பிடுறாங்க.
ஆ
ஆனால் ஒரு பயங்கரமான விமர்சனத்தை தூக்கி அடிக்கிறீங்களே அவர் மேலே.
இப்போ ஜெயிலில் இருந்தாரா இல்லையா? இருந்தாரா இல்லையா ஜெயிலில்? தமிழ்நாடு என்பது மீடியாக்கள் காவி மயமாக்கப்பட்டு விட்டது.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மதிப்பிற்குரிய திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? ஜார்க்கண்ட் முதல்வர் hemant soren அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையினர் வந்து தொடர்ந்து விசாரணை நடத்திட்டு வராங்க. ஸோ ஏற்கனவே பல முறை வந்து விசாரணைக்கு ஆஜராக சொல்லியும் அவர் ஆஜராதன் காரணமாக அவருக்கு பயங்கரமான நெருக்கடி கொடுக்கறத வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. இடி டிபார்ட்மெண்ட்டுடைய இந்த அழுத்தம் எதை காட்டுகிறது? அதே சமயம் இன்னொரு விஷயம் வந்து அங்கே ஜார்க்கண்டில் வந்து ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, hemant soren அவர்கள் இடியால் கைது செய்யப்பட்டால் அவருடைய மனைவியான கல்பனா சோரன் அவர்கள் வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்பார் அப்படிங்கிற ரீதியிலையும் தகவல் வெளியாகிட்டு இருக்கு. என்ன நடக்கிறது ஜார்க்கண்டில்?
ஜார்க்கண்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலேயும் இதான் நடக்குது. பிஜேபி ஆதரித்தால் நீங்கள் அங்கே இடியும் போகாது, ஐடியும் போகாது. பிஜேபி எதிர்த்தால் நீங்கள் எல்லா வழக்கும் போகும். ஒரு ஒரு கோடி அறுபத்தி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு தான் பாலா செந்தில் பாலாஜி இன்னும் உள்ளே கிடக்கிறார். எவ்வளவு? ஒரு கோடியே எழுபத்தஞ்சு, ஒன்றே முக்கால் கோடி தான்.
அந்த காசு அவருக்கு பெரிய விஷயமே இல்லை.
ஹிண்டன்பர்க் என்ன சொல்கிறான்? அமெரிக்கன் ஹிண்டன்பர்க்கு அதானி நீங்கள் பத்து லட்சம் கோடி ஏமாற்றிருக்காங்கிறான். எவ்வளவு?
பத்து லட்சம் கோடி
பத்து லட்சம் கோடி. இங்கே இருக்கிற காவி மீடியாக்கள் அதை சொல்லலை, இங்கே இருக்கிற காவி சங்கி மீடியா அதை சொல்லலை. எங்கே யார் சொல்கிறா? அமெரிக்கன் மீடியா சொல்கிறான்.
ஒரு ஆய்வு நிறுவனம் சொல்லுது.
ஆ என்ன சொல்கிறான்? வெறும் இர ரெண்டு கோடியில் தொழில் ஆரம்பித்த அதானி அப்புறம் இரநூறு கோடியாக மாறுது, ரெண்டாயிரம் கோடியாக மாறுது. இன்றைக்கி உலக பணக்காரர்கள் முதல் பட்டியலில் இருக்கான். பதினஞ்சு லட்சம் கோடி. ஆ அவன் எல்ஐசி பணம் ஐம்பதாயிரம் கோடி வேணும், ஒரே செக். ஆ ஐம்பதாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடிலாம் மோடிட்டிருந்து அப்படியே போயிடுது. அங்கெல்லாம் ஏன் இடி போக மாட்டேங்குது? ஏ தெரியாதா இடிக்கு? ஆ யார் இன்கம் டேக்ஸ் கமிஷனர் யார்? ஏன் போகிறதில்ல? hemant soren ஒரு ஆதிவாசி, அவங்க அப்பா சிபு சோரன், எல்லாம் பிஜேபி எதிர்ப்பாளர்கள்.
ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா
ஆ ஜா ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி என்பது பிஜேபிக்கு எதிரானது. அப்போது பிஜேபி ஆதரித்தால் பதினஞ்சு லட்சம் கோடி கிடைக்கும், எதிர்த்தால் சிறை தான் கிடைக்கும். இதுதான் இடி. நீங்கள் அப்போது சவுகார்பேட்டையில் மார்வாடி ஒவ்வொரு மார்வாடியும் நூறு கோடி வியாபாரம் பண்ணுறான், வரி கட்டுறதில்லை, ஒரு கோடி தான் வரி கட்டுறான். ஒரு நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கண்டெய்னர் இறங்குது ஹார்பரில்.
ஹார்பர்ல
எல்லாமே லோ இன்வாய்ஸ். ஒரு கோடி ரூபா சரக்குக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா தான் வேலையை போட்டிருக்கான். ஒரு கோடி ரூபா சரக்குக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா தான் வரி கட்டுறான்.
இருபத்தஞ்சு லட்சம் ரூபா.
எழுபத்தஞ்சி லட்ச ரூபா வரி ஏய்ப்பு. ஒரு நாள் எவ்வளோ கண்டெய்னர் இறங்குது? ஆயிரத்துல ரெண்டாயிரம் கண்டெய்னர் இறங்குது.
சென்னை ஹார்பர்ல,
சென்னை ஹார்பர் தான் சொல்கிறேன். அப்போது ஏன் இடியில் அங்கே போகிறது இல்லை? ஏன்? அவன் மார்வாடி, அவன் அமித்ஷாவுக்கு வேண்டியவன். அப்போ அங்கே போகாது. சிபுசேரன் ஒரு ஆதிவாசி, ஒரு ஷெட்யூல் ட்ரைப்ஸ், அதனால் இடி அங்கே போகும். அப்போது ஆதிவாசிக்கு ஒரு சட்டம், அமித்ஷாவுக்கு ஒரு சட்டம், சவுகார்பேட் மார்வாடிக்கு ஒரு சட்டம். அப்போ இந்த இடி தேவையா? இடி பிஜேபியினுடைய கைக்கூலி. இதில் மக்கள்கிட்ட விஷயத்தை எடுத்துக்கொண்டு போவதில் மூலம்தான் ஜார்க்கண்ட் மக்கள் தான் இதை முடிவு பண்ண வேணும். ஜார்க்கண்ட் மக்கள் சிபு சோரனை காப்பாற்றணும். நீங்கள் சாரி ஹேமந்த் சோரனை, சிபு சோரன் இதே நிலைமை வரும்போது காட்டுக்கு போய் ஒழிச்சிட்டார் அவர் ஆறு மாதம் வரல. இவருடைய அப்பா இடி தே பிஜேபி தேடும்போது வில்லு வாள் அம்போட எங்கே போய் செட்டில் ஆகிட்டார்? முதலமைச்சராக இருந்தவர் எங்கே போய் செட்டில் ஆனார்?
காட்டில் சார்
காட்டில் போய் ஆறு மாதம் அங்கேயும் செட்டில் ஆகிட்டார். மான் வேட்டையாடி சாப்பிட்டுட்டு சௌரியமா நாட்டில் ஏண்டா இருக்கணும்னு காட்டுக்கு போயிட்டார். அதே குடும்பம் தான் இப்போ சிபு சோரன். அதனால் பிஜேபி பதினஞ்சு மாநிலங்களில் ஆட்சி செய்து பின்வாசல் வழியாக வந்து இப்போது ஜார்க்கண்டில் கண்டிப்பாக பிஜேபி எதிர்ப்பு மனநிலை அந்த மக்களுக்கு பூரா வந்துருச்சு. அதனால் hemant soren ஒன்றும் பண்ண முடியாது, சிபு சேரனையும் ஒன்றும் பண்ண முடியல, hemant soren என்ன பண்ண முடியும்? அதனால் பல தகிடு தத்தங்களை பிஜேபி செய்து முழு தகுடு தத்தங்களும் தேர்தல் வரும்போது செய்யும். அதுதான் இப்போ மக்களால் விரட்டி அடிக்கப்படுகிற சூழ்நிலை வரும்.
ஆனால் அதே சமயம் இப்போ அவருடைய மனைவி வந்து பதவி ஏற்றுக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து அவங்க கட்சி நிர்வாகிகள்லாம் ஏற்றுக்குவாங்களா?
இல்லை, அதாவது கட்சி நிர்வாகிகளுடைய அனுமதியோடு தான் நீங்கள் hemant soren முதலமைச்சரானார்.
ஆமாம்,
அவர் மனைவிக்கு அதே நிலைமை தான். அதனால் அங்கே மிகப்பெரிய துரோகிகள்லாம் யாரும் இல்லை.
ஓகே. ஆனால் இப்போ வந்து ஒரு லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னா, hemant soren அவர்கள் இப்போ ஒரு வழக்கு வந்து புகாராக வந்து கொடுத்துருக்கிறாரு. என்ன அப்படின்னா, எஸ்சி எஸ்டி தடுப்பு சட்டத்தின் கீழ் வந்து இடி அதிகாரிகள் மீது வந்து வழக்கு தொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் வந்து புகார் அளிச்சிருக்கிறாரு. அவர் தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட்டாக இருக்கிறாரு, சீஃப் மினிஸ்டர் ஆஃப் ஜார்க்கண்டில் இருக்க ஜார்க்கண்டில் இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருடைய துறையிலே வந்து கொண்டு போய் புகார் கொடுக்குறது அப்படிங்கிறது ஒரு நகைச்சுவையா இல்லையா?
இல்லை, நகைச்சுவை இல்லையே. அவரை நீங்கள் ஆதி ஜாதி சொல்லி உயரதிகாரி திட்டும்போது வழக்கு பதிவு செய்யணுமில்ல, லீகல் ஆகணுமில்ல, சட்டம் ஆகணுமில்ல. அது
அப்போ இடி வந்து ஜாதி சொல்லி திட்டுற ஆட்கள்லாம் இருக்காங்க.
ஆமாம், நிறைய இருக்கா, மேல் ஜாதி ஆள் இருக்கான்ல இடியில் உயர் ஜாதி ஆட்கள், தலித்து பேரை சொல்லி திட்டுற அதிகாரி இருக்கான்ல. அப்போ சட்டபூர்வமாக வழக்காகணுமில்ல, நீதிமன்றத்துக்கு போகணுமில்ல, நீதிமன்றம் தானே முடிவெடுக்க முடியும். அப்போ அதை வந்து வழக்காக கொடுக்குறாரு. நீங்கள் இடி என்பதே மேல் ஜாதி அதிகாரிகளால் நிர்வகிக்கப்படுகிற துறை தான் அது. அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறை. ஏன் சொன்னபடி கேட்காதவன ஆளுங்கட்சி மிரட்டுவதற்காக வச்சிருக்கிற துறை தான் இடியும் ஐடியும். அப்போ நடவடிக்கை எடுத்தாகணும், புகார் கொடுத்தாகணும், நீதிமன்றத்துக்கு போய்த்தாகணும், ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும்.
இப்போ இதே hemant soren அவர்கள் இப்போ இந்தியா கூட்டணியில் வந்து முக்கிய தலைவராக அங்கம் வச்சுட்டு இருக்காரு. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா சார்பாக முக்கிய தலைவராக இருக்கிறார். ஸோ இப்படி பார்க்குறப்ப அவருக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்து பாஜக பக்கம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணுமா பாஜக?
இல்லை அப்படி பண்ணுறாங்க, முடியாதுங்க, அதான் வழக்கு. இப்போ நிதிஷ்குமாரை போல் வழக்கு போட்டு வாழ்க்கை பூரா ஜெயிலில் வச்சுருவோங்கிறாங்க. நிதிஷ் கிளம்பி போயிட்டார். ஹேமந்த் சரி அதே அழுத்தம் தான், அது முடியாது.
மிரட்டுறாங்க.
ஆமாம், நீங்கள் அதான் இப்போ கார்கே சொன்னார்ல, இந்த தேர்தல் வந்தால் இனிமேல் தேர்தலே வராது, ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்படும்.
ஆ
ஹிட்லர் என்ன சொன்னார்? ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்கு எனக்கு வாக்கு போடுங்கன்னாரு. அந்த வா அந்த அந்த தேர்தலாக இறுதி தேர்தல், அது பண்ணி தேர்தலே இல்லை. அதுதான் இப்போ வருது. ஹிட்லருக்கும் சொஸ்திக் சின்னம், மோடிக்கும் சொஸ்திக் சின்னம். ஹிட்லருக்கும் நாஜிக்கும் சொஸ்திக் சின்னம், ஆர்எஸ்எஸ்க்கும் சொஸ்திக் சின்னம். ரெண்டு ஒரே கொள்கையுடையவர்கள் தான் நாஜிகள். அப்போ இந்த சொஸ்திக் தான் இனிமேல் நாட்டை ஆளும். கடைசி தேர்தல் தான். இந்த முறை மோடி ஜெயிச்சா ஜனநாயகம் என்பது குழி தோன்றி புதைக்கப்படும். அது கார்கே சொன்னார் நேற்று, அதுதான் உண்மை. அதனால தான் ஹேமந்த் சோரனாக இருக்கட்டும், நிதிஷாக இருக்கட்டும், மிரட்டப்படுகிறார், விரட்டப்படுகிறார்கள். நீங்கள் பயந்து விட்டு ஓடிடுறான், பயப்படாதவன் காட்டுக்குள்ளே ஓடுறான். இதுதான் நடக்குது.
ஓகே.
இல்லை, பொதுமக்களுடைய வரி பணத்தை வந்து சூறையாடி இருக்காங்க, கொள்ளையடிச்சிருக்காங்க, அதன் காரணமாகத்தான் இடி ஐடிலாம் வந்து உள்ளே போகுது. ஏன் நீங்கள் தைரியமான ஆளாக இருந்தால் நீங்கள் வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டை வந்து ஃபேஸ் பண்ணலாமே, அந்த அதிகாரிகளை வந்து ஃபேஸ் பண்ணி பதிலை சொல்லாமே, அதை விட்டுட்டு ஏன் நீங்கள் வந்து ஓடி ஒளியணும், ஏன் பாஜக மீது பழி போடணும் அப்படிங்கிற ரீதியில் வலதுசாரி சிந்தனையாளர்கள் வந்து கேள்வி எழுப்புறாங்க. இதற்கு உங்கள் பதில் என்ன?
இல்லை, வலதுசாரி இடதுசாரி ரெண்டுமே கம்யூனிஸ்ட் தான் சொல்லுவாங்க. லெஃப்ட் கம்யூனிஸ்ட் ரைட் கம்யூனிஸ்ட் தான். இவர்கள் பிற்போக்காளர்கள், அவன் கம்யூனிஸ்ட் முற்போக்காளர்கள். இவன் இதுக்குள்ளே கம்யூனிஸ்டுக்குள்ளே வந்துட்டான். யார்? வலதுசாரின்னு ஒரு சாதியே கிடையாது எனக்கு தெரியும். எல்லாமே அதான் அவன் டிவி அவன் தான் நடத்துகிறான், ஆர்எஸ்எஸ் தாங்க நடத்துகிறான்.
இல்லை, டிவியில் எல்லாருமே வலதுசாரின்னு போட்டு பேசிகிட்டே இருக்காங்க.
எல்லாம் சங்கி தானே. பெரிய இந்த பிரியதர்ஷினியெல்லாம் சங்கி தான். thanthi tv ashokha varshini R S S உடைய ஆள். அந்த அம்மா நீங்கள் பிற்போக்காளர்கள் முற்போக்காளர் தான் சொல்லுவான், சனாதனவாதிகள்னு சொல்லலாம். இவங்க எப்படி வலதுசாரியாக வர முடியும்? வர வாய்ப்பே இல்லை. கம்யூனிஸ்டுகள் தான். C P I, C P M, left communist, right communist, இதுதான் வழமை. கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ள எப்படி சனாதனவாதி வர முடியும்?
இல்லை, நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு நெறியாளரை வந்து இது மாதிரி நீங்கள் அடையாளப்படுத்தலாமா, இவங்க இந்த பேக்ரவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு?
ஆ வேற என்ன நீங்கள் பாண்டாவை என்ன சொல்லுவீங்க? கம்யூனிஸ்ட் சொல்லிடலாமா? புரட்சியாளர்னு சொல்லிடலாமா? பாண்டாவை அடையாளமான அக்மார்க்கு ஆர்எஸ்எஸ் அவர். யார்? பாண்டே. அவர் தான் தந்தியில் சீஃபாக இருந்தார். இப்போ அதே போல தான் அவர் போயிட்டார். பெண் பாண்டே தான் ashokha varshini. ஆண் பாண்டே வெளியே போயிட்டார், பெண் பாண்டே இப்போ ashokha varshini. அந்த அம்மா ஆர்எஸ்எஸ் உடைய அடையாளம். அப்போ அவ என்ன என்ன சொல்லுவாங்க? பக்கத்து வீட்டுக்காரனுக்கே தெரியாத பல சங்கிகளை பிரைம் டைமில் உட்கார வச்சு விவாதம் பண்ண வைக்கிறாங்க. நீங்கள் தமிழ் தேசிய ஆளுகளே இல்லையா? திராவிட பெரியாரிஸ்டிலே இல்லையா? அவனை எங்கே டிவி ஆஃபீஸ் பக்கம் கூப்பிட்டுருக்கீங்களா? ஆ யார் நீங்கள்? அக்மார்க்கு சங்கிகளை நீங்கள் டிவியில் பிரைம் டைமில் உட்கார வைக்கிறது யார்? ashokha varshini தான் உட்கார வைக்குது. தந்தி வந்து சக்கிலியும் பள்ளம் பறையும் ஒன்றா நாசுவேன், தொட்டா தீட்டு, சாணார்கள் பார்த்தாலே தீட்டு. அந்த சமூகம் தான் சிவந்தி ஆதித்தன் ஆதித்தனார் குடும்பம். இந்த ஆதித்தனார் குடும்பம் முழுக்க சங்கியாக மாறி போச்சு.
தமிழருக்காக, தமிழர்களின் நலன்களுக்காக உருவாக்கப்பட்ட ஊடகம் தானே அந்த ஊடகம்.
அது அதில் பூரா சங்கி தான் இப்போ மக்களுக்கு அறிவு சொல்கிறான். அப்போ யார்? ashokha varshini முழு சங்கி. பாண்டே இல்லாத இடத்த ஒரு பெண் பாண்டே நிறைவு செய்யுது. அப்போ இது எப்படி எடுத்துக்கிறது? ஆ முழுக்க முழுக்க ஊடகங்கள் முழுக்க பிஜேபியுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஏன்னா முதலாளிகள் பூரா அக்யூஸ்டு, தேடப்படுகிற குற்றவாளிகள். முதலாளிகள் பூரா pachamuthu ஆகட்டும், வைகுண்டராஜன் ஆகட்டும், தந்தி சிவந்தி ஆதித்தன் ஆகட்டும், எல்லாமே வழக்கு இருக்குது, பல வழக்கு இருக்குது. எதுக்கு? கார்பரேட் வழக்குகள். இவர் மண்ணு திருந்தா வழக்கு, அவர் கல்வி வித்ததா வழக்கு, ஜெயிலில் இருந்துட்டு வந்தார் pachamuthu. நீங்கள் வைகுண்டராஜன் மேலே ஏபி நாலஞ்சு ஏபி இருக்குது.
சிவந்தி ஆதித்தன் நீங்கள் இப்போ ராமச்சந்திர ஆதித்தனுக்கு ப பணம் கொடுக்காதனால வழக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நடந்தது. சொந்த அண்ணனுக்கு பணம் கொடுக்காம.
இல்லை, அதுக்காக இவங்களுடைய தொழில் நிறுவனங்கள் மீது கை வைக்குதா இதே பாஜக? இது எப்படி புரிஞ்சுது?
தொழில் அவங்களுக்கு நீங்கள் அரசியல் வந்து மீடியா முக்கியம். மீடியா தான் மக்கள்கிட்ட செய்திகளை கொண்டு போவதும் செய்திகளை தடை செய்வதும். ஈழப்பிரச்சனை நடக்க நடக்கிறபோது நான் பார்த்தேனே, ஈழப்பிரச்சனை நடக்கிற போது எந்த செய்தியும் மக்கள்கிட்ட போகாமல் தடுத்து ஆர்எஸ்எஸ் தடுக்குது, இந்த மீடியாக்கள் தடுக்கு நிற்கிது. நான் கண்ணால் பார்த்தேன். எல்லா மீடியாக்களுக்கு பாஸ் யாருன்னா ஆர்எஸ்எஸ் தான் வந்துட்டான். அதுமாரி செஞ்சால் ஒவ்வொருவனும் அடுத்த நாள் காலையிலேயே நடவடிக்கை எடுக்கப்படும். எல்லா டிவி முதலாளிகளுக்கும் எல்லா கல்வி கொள்ளையர்கள் தான். ஆ நூறு இரநூறு சீட் இருக்குன்னா மதங்கிட்ட மதன்கிட்ட அஞ்சு வருஷத்துக்கான சீட்டை மொத்தமாக விற்றுருவார். மதன் அதை பிளாக்கில் விற்பான், ஏதோ மெடிக்கல் சீட்டை. இவர் தான் pachamuthu, அவர் தான் நாடாளுமன்ற உறுப்பினர். என்ன மக்களுக்கு போய் சேர்ந்துடும்? என்ன நன்மை செஞ்சிட முடியும்?
இல்லை, பெரம்பலூர் தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஜெயிக்க வச்சிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் சொன்னது, ஒவ்வொரு சட்டசபை தொகுதியிலேருந்து ஐம்பது பேரை வந்து ஒரு வருஷத்துக்கு என்னுடைய கல்வி நிறுவனங்கள் மற்றும் என்னை சார்ந்த நிறுவனங்களை வந்து வேலைக்கு அமர்த்துவேன், அவங்கவுங்க கல்வி வேலை வாய் அவங்களுடைய கல்வி தகுதிக்கு ஏற்ப அப்படின்லாம் சொல்லியிருந்தார். ஸோ அப்படி இருக்கிறப்ப அவர் மேலே எப்படி ஒரு குற்றச்சாட்டு முன் வைக்கிறீங்களே?
எங்க பணம் வாங்கினவனுக்கு பிளாக்கில் பணம் வாங்கணும் சீட்டை கொடுங்க, வேறு ஒன்றும் வேண்டாங்க. நீ புதுசாக படிக்க வைக்க வேண்டாம்.
ஓகே,
மதனும் பச்சைமுத்தும் பிளாக்கில் பணம் வாங்கினீங்கல்ல, ஆ இப்போ படிக்காதவனுக்கு பணம் வாங்கினீங்கல்ல, நூற்றி ஐநூற்றி இருபது மார்க் வாங்கின நீட்டு, நூற்றி இருபது மார்க் வாங்கினி பணம் வாங்கினீங்கல்ல, நூற்றி இருபது மார்க் நீட்டில் வாங்கினவனுக்கு மெடிக்கல் எப்படி டாக்டராக எப்படி ஆக முடியும்? எப்படி ஆக முடியும்? ஆகிறானே, அட்மிஷன் கிடைக்குதே, அப்போ எப்படி இருப்பான்?
இப்போ அவன் வெளியே வந்து எப்படி இருப்பான்?
இது இது உருவாக்குறவர் தான் நாடாளுமன்ற உறுப்பினர். எப்படி இது நாடா? இது இது நாடான்னு கேட்குறேன். விடிய விடிய கண்ணு முழிச்சு படிக்கிறவன் ஐநூற்றி இருபது மார்க் நீட்டு, அதில் அதில் அவனுக்கு படிக்க முடியல, சீட்டு கிடைக்கல, அதில் மார்க் கம்மின்னு தோற்று போயிடறான். நூற்றி இருபது மார்க் வாங்கினா நீட்டில் வாங்கினா ஐம்பது லட்ச ரூபாய் கொண்டு கொடுத்தா pachamuthu அவன் டாக்டர் ஆக்கிடுவார். இவர் மக்கள் தலைவர், இவர் ஒரு சேனல் வச்சுருக்காரு, இவர் தான் மக்களுக்கு அறிவு சொல்கிறாரு, இவர் தான் ப்ரெஸ் கிளப் கட்டி கொடுத்துருக்காரு. அங்கே ஒரு அங்கே ஒரு ஒரு ஐம்பது அக்யூஸ்டு உட்காந்துட்டு வசூல் பண்ணிகிட்டு இருக்கான் எங்கள் ப்ரெஸ் கிளப்பில். அப்போது இந்த சமூகம் எப்படி எங்கே போயிட்டுருக்கு?
நீங்கள் பத்திரிகையாளர் மேலே இப்படி அமாண்டமான ஒரு குற்றச்சாட்டாக
ஆ ஆமாம், அக்யூஸ்டுகள் அக்யூஸ்டு சொல்லாமல் அப்புறம் நல்லவனா சொல்ல முடியும்? இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு ப்ரெஸ் கிளப்புக்கு தேர்தல் நடத்தி. நான் அங்கே ஒரு ஐம்பது போராட்டம் பண்ணிட்டேன், ஐம்பது சண்டை பிடிச்சிட்டேன், ஒன்றும் நடக்கலை. ஒரு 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 ஜெனியன் பாடிக்கு இருபத்தஞ்சி வருஷமாகவே எலெக்ஷன் நடக்கும். சந்துருவை போட்டாங்க, ஹைகோர்ட் போட்டுது, அவர் ஆர்பரேஷனை போட்டு நீ எல்லாத்தையும் புது உறுப்பினர் பழைய உறுப்பினர்லாம் போட்டு தேர்தல் நடத்தியானது. சந்துரு வந்து உட்கார்ந்துருக்கார் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முந்தி, அஞ்சு இல்லை இல்லை ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தி.
புது லிஸ்ட்டை கூட உட்காந்துருக்கார். அங்கே ஜேக்கப்னு ஒரு ஆஃபீஸ் பாய் இருக்கான். ஒரு கிரவுண்டில் வீடு கட்டி வச்சுருக்கான், ஒரு கிரவுண்டில் கார் பார்க்கிங் வச்சுருக்கான். ஆஃபீஸ் பாய் ஜேக்கப் உட்காந்துருக்காரு. சந்துரு உட்கார வச்சு ஜெராக்ஸ் எடுக்கிறேன்ட்டு போயிட்டான். ரெண்டு ரெண்டரை மூணு மூன்றரை மூன்றரை மணிக்கு எனக்கு தகவல் சொன்னாங்க, சந்துரு உட்காந்துருக்கார், போய் அந்த பழைய லிஸ்ட்டெல்லாம் வாங்கி கொடுங்க. போய் பார்த்தேன் ப்ரெஸ் கிளப்புக்கு. இது நடந்து பத்து வருஷம் இருக்கும். என்ன ஐயா இந்த லிஸ்ட்டு கேட்டேன், ஜேக்கப் ஜ ஜெராக்ஸ் எடுக்குன்னு போனான். ஆள அவன் வீட்டில் போய் சாப்பிட்டு கோட்டை அடிச்சுட்டு படுத்திருப்பான், நீங்கள் இப்போ பீரோ உடச்சுன்னு எடுத்துட்டுமான்னு. ஐயோ வேண்டாம், எனக்கு சுகர் அதிகமாகி போச்சு, மாத்திரை சாப்பிடணும். அவர் கிளம்பி போயிட்டார். ப்ரெஸ் கிளப் தேர்தல் இல்லை. பத்து வருஷமா பத்து இதே நிலைமை தான் பத்து வருஷம் முந்தியும் பத்து வருஷம் கழிச்சோம். அப்போ இதை இதை ஜெனியன் ஆர்கனைசேஷனா? srm pachamuthu மாளிகை, அது பத்திரிகையாளர் பண்ணுறோமா? srm pachamuthu மாளிகை அது எல்லாமே சட்டவிரோதமாக நடக்குது, எல்லாமே சமூக விரோத செயலாக நடக்குது. அப்போ எங்கே போய் கங்கையில் போய் எந்த புனிதத்தை தேடுவது? அரசியல் இப்படி, மீடியா இப்படி. அப்போது யார் மக்களை காப்பாற்றுவது?
இல்லை, அவரை கல்வி தந்தை வாரி வழங்கும் வள்ளல் அப்படின்லாம் சொல்லி குறிப்பிடுறாங்க.
ஆ
ஆனால் ஒரு பயங்கரமான விமர்சனத்தை தூக்கி அடிக்கிறீங்களே அவர் மேலே.
ஜெயிலில் இருந்தாரா இல்லையா? இருந்தாரா இல்லையா? ஜெயிலில் இருந்தாரா இல்லையா? இல்லைங்க, ஆமாவா இல்லையா? இருந்தார். ஏன் ஜெயிலில் இருந்தார்? மாணவர்களுக்கு மருத்துவ சீட்டு கொடுக்குறத பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டார், ஜெயிலில் இருந்தார். மதன் தப்பிச்சு ஓடிட்டார். ஆ ஆமாம்.
எங்கே இருக்காருன்னே தெரியல.
இப்போ இவர் மதன் இவர்கிட்ட பணம் கொடுத்துட்டானாரு. அப்போ இப்போ பணம் கொடுத்த மாணவர்களுடைய தந்தை பூரா வழக்கு போட்டான், இவர் ஜெயிலுக்கு போயிட்டார். ஆ இவர் நாடாளுமன்ற உறுப்பினர், திமுகவில் திமுக ஆதரவு பெற்று கல்வி தந்தை, சேனல் அதிபர். என்னங்க உண்மை நடக்கும்? ஜெயிலில் இருக்கிற அக்கிஸ்டெல்லாம் மீடியா எடிட்டர்னா என்ன உண்மை நடக்கும்? ஆக தமிழ்நாடு என்பது மீடியாக்கள் காவி மயமாக்கப்பட்டு விட்டது.
இவர் உங்கள் பல்வேறு கருத்துக்களை மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.